Hi guys, happy day. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது haunted house for sale episode number 5. Episode ஸ்டார்ட்ல கம்பெனில எல்லாரும் ட்ரிப் போகலான்னு பிளான் பண்ணுவாங்க. ஒன் டே ட்ரிப்பு. அதை அரேஞ்ச் பண்ண போகிறது மியா தான். பீச்சுக்கு பக்கத்துல ஒரு ரெனோவேட் பண்ண ஹவுஸ் இருக்கு, அங்கதான் அரேஞ்ச் பண்ணுவா. அப்படி எல்லாரும் ஜாலியா போய் ரொமான்டிக்கா நட்சத்திரத்தை பார்க்கலான்னு அவ சொல்ல டீம் மெம்பர்ஸ் எல்லாம் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரொமான்டிக்கா ஷோரா மியாவும் கண்டிப்பான்னு சொல்வா. ஆனா அவ எய்ம் பண்றது ஹீரோக்கு மட்டும்தான். ஹீரோயின் அன்னைக்கு அப்பா வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் பைக்ல போனதை பார்த்திருப்பாங்களே, அந்த பைக் நம்பரை ஹீரோயின் நோட் பண்ணிருப்பாங்க. அது தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஹெல்ப் கேட்க அவ கண்டுபிடிச்சிட்டா. அந்த பைக் ஓனரோட நேமு ஜியா. ஃபோன் நம்பர் அப்புறமா அனுப்புறேன்னு அவ கால் கட் பண்றவா. அவ கால் கட் பண்ணதும் ஹீரோயின் அம்மா கால் பண்ணுவாங்க. அவங்க வீக்கெண்ட் வர போறாங்களாம், ஆன்டி ஆலிஸ் கிட்ட சொல்லிட்டுன்னு அவங்க கால் கட் பண்ண ஹீரோயின் ஆன்டிக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இந்த ஜியாவை பத்தி விசாரிக்க இவன் வேற யாரும் இல்ல, ஹீரோயினோட பிரதர் தான். அப்பா ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டாரே, அந்த பொண்ணுக்கு பிறந்தவன். எப்படியோ ஹீரோயின் அந்த ஜியாவை மீட் பண்றவாங்க. அவன் 2 வயசு வரைக்கும் ஹீரோயின் அப்பா வீட்டுலதான் இருந்தானா. அதுக்கப்புறம் அவன் அம்மாக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சான். தான் இருந்த வீடு இப்ப பேய் வீடா மாறி இருக்கிறது அவனுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதை பாக்கிறதுக்காக தான் அவன் வந்திருப்பான். ஹீரோயினும் தன்னோட அப்பாவை பத்தி விசாரிக்க அவனுக்கு தெரியல. கடைசியா அப்பா ஏதோ அவரோட சொந்த ஊருக்கு போறதா சொல்லிட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் எந்த கான்டாக்டும் இல்ல. நான் வேணா விசாரிச்சு சொல்றேன்னு அவனும் பாய் சொல்லிட்டு போயிடுவான். இன்னைக்குதான் அந்த கம்பெனி ட்ரிப்பு. ஒருத்தர் கண்ணை கட்டிட்டு இருக்க பின்னாடி எல்லாரும் சுத்திட்டு இருப்பாங்க. உன் பின்னாடி இருக்கவங்க மேல உனக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்க நம்பிக்கை இருந்தா விழணும். மியாவும் நம்பிக்கை இருக்குன்னு விழ ஹீரோ கரெக்டா பிடிச்சிருவாரு. அதே மாதிரி ஒரு ஒருத்தரா விளையாடுவாங்க. இது டீம்குள்ளேயே நம்பிக்கை இருக்கான்னு கண்டுபிடிக்கிற கேமு. இந்த கேமும் நல்லதா இருக்குல்ல. இவங்க கேங்ல லேட்டா ஒரு பொண்ணு வந்து ஜாயின் பண்ணுவா. அவ கிளைண்ட் கூட போராடிட்டு இப்பதான் வந்திருக்காளாம். அவளோட கிளைண்ட் வீடை வாடகைக்கு விட்டுருக்காங்க. டெனன்ட் ஏதோ பேய பார்த்துன்னு ஓடி போயிட்டாங்களாம். ஓடி போனது மட்டும் இல்லாம தம் வெப்பேஜ்ல அதை பத்தி ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்க ஒரு ஃபேமஸான ரைட்டர். இதை பத்தி ஷேர் பண்ணதுனால இப்போ இந்த கிளைண்டோட வீட்டை யாருமே வாங்க மாட்டாங்களாம். இதுதான் இப்ப பேய் வீடாயிருச்சு. ஹீரோனுக்கு இன்னொரு வீடு கிடைச்சிச்சு. மியா ஆசையா ஹீரோ கிட்ட வந்து ஷூட்டிங் ஸ்டார் பார்க்கலான்னு கூப்பிட, ஆனா அங்க ஹீரோயின் ஹீரோவும் மோப்பம் பிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிடுவாங்க. ஹீரோவும் அந்த வீட்டுக்கு வந்து மோப்பம் பிடிச்சு பாப்பாரு. ஒன்னும் கிடைக்கல, ஒரு ஸ்மெல்லும் வராது. கொஞ்ச நாள் வேணா ஸ்டே பண்ணி பார்க்கலான்னு ஹீரோவும் சொல்ல அதுக்கு இவங்களுக்கு அந்த கிளைண்டோடைய பெர்மிஷன் வேணும். அடுத்த நாள் அந்த கிளைண்ட்டை ஹீரோயின் மீட் பண்ணுவாங்க. இந்த கிளைண்ட் அந்த டெனன்ட்டுக்கு முன்னாடி அந்த வீட்டுல தான் இருந்திருப்பாங்க. இவங்க அந்த வீட்டுல இருக்கும்போது அவங்க அப்பா இறந்திருப்பாங்க. அப்படி அந்த டெனன்ட் பேய பார்த்திருந்தா அப்பா பேய தானே பார்த்திருக்கணும். ஆனா அவங்க பார்த்தது ஒரு ஜாப்பனீஸ் பாட்டியாம். ஹீரோவும் அக்கம் பக்கத்துல விசாரிக்க போவாரு. அங்க அந்த பாட்டி மேல ஹீரோவை புடிச்சு வச்சு நிறைய சாப்பாடு கொடுத்து எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்குன்னு பேசிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டிமா கிட்ட ஹீரோவும் இந்த ஜாப்பனீஸ் பாட்டிமா பத்தி விசாரிக்க ஜாப்பனீஸ் பாட்டிமாலாம் அங்க இல்லையா, ஏதாவது ஜாப்பனீஸ் அக்கேஷன்னா ஜாப்பனீஸ்காரங்க வருவாங்க, அதை தவிர இங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க. ஹீரோயினம்மா ஊர்ல இருந்து வந்துருவாங்க. அவங்க ஹீரோயினை பார்த்தவனே ஐய என்னடி இது ஃபுல்லா டார்க் சர்க்கிளா இருக்கு, ஐ பேக் வேற என்ன பண்ணி வச்சிருக்க உன் மூஞ்ச, வா இன்னைக்கு நம்ம ஃபேஷியல் பண்ணலான்னு கூட்டு போவாங்க. இனிமே ஹீரோயினம்மா இங்கதான் ஸ்டே பண்ண போறாங்களாம். ஏன்னா தாத்தாவோட பிரேக்கப் பண்ணிட்டாங்களாம். தாத்தா எப்பவுமே திட்டிட்டே இருக்காராம், அதனால நான் இங்கதான் இருக்க போறேன்னு சொல்ல ஹீரோனுக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்ல. நான் ரொம்ப பிஸியா இருக்கமா, என்னால உங்களை பாத்துக்க முடியாதுன்னு ஹீரோயின் சொல்ல உன்னை யாரு பாத்துக்க சொன்னா, நான் வந்ததே உன்னை பாத்துக்கிறதுக்கு தான். இப்படிலாம் நல்லா தான் பேசுவாங்க. ஆனா காலையில டொமேட்டோ ஜூஸை கீழே போட்டுருவாங்க. அம்மாக்கும் பொண்ணுக்கும் சண்டை ஆரம்பிச்சிடும். ஹீரோயின் கோவத்துல நான் வீட்டு வேலையும் பார்க்கணும் வேலையும் பார்க்கணும், எதுக்கு நீங்க வந்தீங்கன்னு சண்டை போடுவாங்க. சண்டை கொஞ்சம் அதிகமாகி ஹீரோயின் கொஞ்சம் வார்த்தையும் விட்டுருவாங்க. நீங்க மட்டும் அந்த ஸ்கேமர் கிட்ட ஏமாந்தாம இருந்தா நான் கடன் அடைக்கிறதுக்காக இப்படி போராட மாட்டேன். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, நான் படிக்கும் போதே வேலைக்கு போனேன். அப்படி இப்படின்னு ஹீரோயின் அம்மாவை திட்ட அம்மா சோகமாயிடுவாங்க. கடைசியில ஹீரோயின் தான் அந்த ஜூஸை கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் இந்த ஜாப்பனீஸ் பாட்டிமாவை பத்தி விசாரிக்க இதை பத்தின விஷயம்லாம் ஒரு ப்ரொஃபஸருக்கு தான் அதிகமா தெரியுமா. அந்த ப்ரொஃபசர் போய் மீட் பண்ணா அவர் ஒரு கதை சொல்வாரு. வேர்ல்டு வார் 2 அப்போ ஜாப்பனீஸ் மிலிட்டரிய டாய்வான்ல இருந்து விரட்டுறதுக்காக பாம்பு போட்டிருப்பாங்க. அப்போ ஜாப்பனீஸ் ஆளுங்க நிறைய பேரோட வீடு அழிஞ்சு போயிருக்கும். ஹீரோயின் விசாரிக்கிறது அந்த மாதிரி ஒரு ஜாப்பனீஸ் பாட்டிமாவை தானே ப்ரொஃபசரும் சொல்ல, சரி நைட் ஸ்டே பண்ணி பார்க்கலான்னு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வீட்டுல இருப்பாங்க. ஹீரோவும் கேட்பாரு வீட்டுக்கெல்லாம் போலியான்னு. ஆனா ஹீரோயின் இந்த பேயை விட எங்க அம்மா தான் ரொம்ப மோசமா இருக்காங்க, நான் போக மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. நான் போல நீயும் போக கூடாதுன்னு ஹீரோவையும் புடிச்சு வச்சுப்பாங்க. அப்ப ஹீரோ நைஸா அங்க இருக்கிற ஸ்நாக்ஸ் சுடலான்னு பாக்க ஹீரோயின் விட மாட்டாங்க. பழத்தை மட்டும் சாப்பிடுன்னு கத்துவாங்க. இன்னைக்கு சூப்பர் நோவா, அதாவது வானத்துல இருக்க நட்சத்திரம் வெடிச்சிரும். அதனால நைட்டு நிறைய ஷூட்டிங் ஸ்டார் தெரியும். இதை ஹீரோ கூட பார்க்கணும் தான் மியா ஆசைப்பட்டிருப்பா. ஹீரோவும் ஹீரோயினா நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாமான்னு கூப்பிட ஹீரோயின் மியா கூட போய் பார்க்க சொல்வாங்க. ஆனா ஹீரோக்கு சின்ன பொண்ணுலாம் பிடிக்காதான். ஹீரோக்கு எப்பவுமே பெரிய பொண்ணுங்க தான் பிடிக்குமா. இன்டைரக்டா ஹீரோயினை தான் மென்ஷன் பண்ணுவாரு. ஆனா ஹீரோயின் உனக்கு எந்த பொண்ணு பிடிச்சா எனக்கு என்னன்னு ஹீரோயின் இருப்பாங்க. ஹீரோயினுக்கு இப்பவும் அந்த தூக்கம் ப்ராப்ளம் போல. அதனால ஹீரோயின் ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுத்துக்கிட்டு கவரை தூக்கி போட போக ஹீரோ அந்த கவரையாவது கொடுக்க சொல்வாரு, மிச்சம் மதியாவது சாப்பிடலான்னு. ஆனா ஹீரோயின் அதே விடமே எடுத்துட்டு போயிடுவாங்க. ஹீரோக்கு அந்த பழத்தை சாப்பிடறதுல சுத்தமா பிடிக்கல, அழுதுட்டே சாப்பிடுவாரு. அடுத்த நாள் காலையில ஹீரோயின் சும்மா தண்ணி குடிக்கலான்னு போக அப்ப அந்த பாட்டி பேய் வரும். ஹீரோயினை ஹீரோவை கூப்பிடுவாங்க. ஹீரோ வந்து பார்த்தா அந்த பாட்டி பையன் பயந்த நிலைமை தான் இருக்கும். ஹீரோயின் அந்த பேயை ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. இப்ப அந்த பாட்டி பேய் போயாச்சு. ஹீரோயின் ரெக்கார்டிங்க திருப்பி போடலான்னு பார்த்தா போன் அவுட்டு. ஹீரோக்கு இதுல புரியாத விஷயமே அந்த பாட்டி பேய் மேல எந்த ஸ்மெல்லும் வரல. இன்னொன்னு ஹீரோயினால அந்த பாட்டி பேயை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஹீரோயின் ரெக்கார்ட் வேற பண்ணிருக்காங்க. ஆனா போன் தான் போயிடுச்சு. என்ன மாதிரி பேய் இதுன்னு ஹீரோக்கு ஒன்னும் புரியல. அப்ப ஹீரோயினுக்கு ஒரு கால் வரும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து. ஹீரோயின் அம்மாவை அட்மிட் பண்ணிருக்காங்களாம். ஹீரோயின் அம்மா நைட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்லீப்பிங் பில்ஸும் எடுத்துக்கிட்டு குடிக்கவும் செஞ்சிருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஹீரோயின் அம்மாவை திட்டுவாங்க, இப்படியா பண்ணி வைப்பீங்கன்னு. ஹீரோயின் அம்மாவும் நான் என்ன பண்ணேன், நான் உனக்கு ஆசையா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன், ஆனா நீ என்னை திட்டிட்டு போயிட்ட, எனக்கு ரொம்ப சோகமா இருந்தது, நான் சூப் வாங்குறதுக்கு தான் போனேன், அங்க ரெண்டு ஆண்டியோட எனக்கு சண்டை ஆயிடுச்சு, உங்க தாத்தா வேற எப்ப பாரு என்ன திட்டிட்டே இருக்காரு, அதே மாதிரி நீயும் திட்டிட்டு இருக்க, அதனால தான் நான் குடிச்சிட்டேன், இப்ப என்ன உனக்கு, வெளியே போனு. நர்ஸை விட்டு ஹீரோயினை துரத்தி விட்டுருவாங்க. ஹீரோயினுக்கு என்ன நேரமோ நடந்துட்டு இருக்கும் போது கீழே விழுந்து கையில அடிபட்டுரும். கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா கிட்ட போய் சாரி கேட்பாங்க. அம்மாவும் ஹீரோனோட கையை பார்த்து கவலைப்படுவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னாகிடுவாங்க. ஹீரோயின் எடுத்த ரெக்கார்டிங்க அந்த கடைக்காரன் ரீஸ்டோர் பண்றான். அதை அவன் லேப்டாப்ல போட்டு காட்ட அந்த கடைக்குள்ள திடீர்னு காத்தடிக்கும். டக்குன்னு எல்லா கரண்ட்டும் ஆஃப் ஆயிடும். ஹீரோயின் செம்ம கிளாரிட்டியில வீடியோ எடுத்திருக்காங்க. இதை அந்த ப்ரொஃபசர் கிட்ட போய் காட்டினா அவரு வேற ஒரு ப்ரொஃபசர் கிட்ட கூத்து விடுவாரு.
அவருக்கு தான் இந்த ஸ்பேஸ் டைம்லாம் ரொம்ப தெரியுமா. புது ப்ரொஃபஸரும் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. இந்த கை பாஸ்ட், இந்த கை பிரசன்ட், நடுவுல பெண்ணு, இந்த ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணும். பாஸ்ட் பிரசன்ட் பயங்கரமா வைப்ரேட் ஆக இது ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துரும். இது எதனால நடக்கும்னா காதலால நடக்கும். ஆனா நிறைய தடவை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இன்ட்ராக்ஷனால தான் நடக்கும். நான் சொல்றது புரியுதா? எவ்வளோ புத்திசாலித்தனமா சொல்றேன். இதுக்கே எனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு நான் அந்த வீட்டை பார்க்கலாமான்னு கேட்பாரு. ஓ புலா மீன் ஹீரோன்னு வீட்டுக்கு கூட்டு போவாங்க. அங்க இந்த ப்ரொஃபஸரும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க கிச்சன்ல மட்டும் அந்த வேவ் அதிகமா வரும். இதுக்கான காரணம் அந்த சூப்பர் நோவா தான். அது இப்ப நடந்ததுனாலதான் ஏர்த்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் இன்ட்ராக்ஷன் அதிகமா இருக்கு. இதனால அந்த பாட்டியோட டைம் லைன் பாஸ்ட்ல இருந்து இப்ப பிரசன்ட்ல லிங்க் ஆயிருக்கு. ப்ரொஃபசர் இங்க ரிசர்ச் பண்ணணும்னு சொல்ல ஆராய்ச்சி தானே பண்ணணும், நல்லா பண்ணலாமே, நீங்களே இந்த வீட்டை வாங்கிக்கோன்னு ஹீரோயின் இந்த வீட்டை வித்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சாப்பிட போக அப்போ ஹீரோ ஹீரோனோட அம்மாவை பத்தி கேட்பாரு. அம்மா நல்லவங்க தான், ஆனா அவங்களுக்கு எப்படி அவங்க பாசத்தை காட்டுறதுன்னு தெரியாது. சின்ன வயசுல இருக்கும்போது ஹீரோனுக்கு சிக்கன் கொடுக்கணும்னு சிக்கன் செஞ்சுட்டு அந்த ஆயிலை மட்டும் தான் அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. ஹீரோயின் கேட்டா அப்போ அதுதான் டேஸ்ட்னு போய் சொல்லுவாங்க. சிங்கிள் மாமா ஹீரோயினை நல்லா வளர்த்துருப்பாங்க. இப்போ இது ஹீரோனோட டர்ன். ஹீரோனுக்கும் தான் அம்மா மேல பாசம் இருக்குதான். ஆனா அம்மா பண்றது சில நேரத்துல ஹீரோனுக்கு எரிச்சலா இருக்கும். நீயும் அம்மாவை நல்லா பாத்துக்கணும்னு ஹீரோயின் சொல்ல அப்பதான் இருக்கு தான் அம்மா கிட்ட இருந்து மெசேஜ் வரும், கல்ச்சரல் ஃபெஸ்டிவலுக்கு ஃபண்ட் ரெடி பண்ண சொல்லி. ஹீரோ ஹீரோயின் கிட்ட ஹெல்ப் கேட்பாரு. இவங்க தான் இப்போ பேய் வீடுல விற்கிறாங்களே, இந்த கல்ச்சரல் ஃபெஸ்டிவல் ஃபண்டை பத்தி மேனேஜருக்கு சென்ட் பண்ணிருவாங்க. தான் பையனுக்கு இவ்வளோ மூளையான்னு அம்மாக்கு ஒரே ஆச்சரியம். அன்னைக்கு நைட்டு ஷூட்டிங் ஸ்டார் நிறைய வரும். ஹீரோயின் அம்மாவும் விஷ் கேட்பாங்க, என் பொண்ணு நல்லா சம்பாதிக்கணும், ரெஸ்டாரண்ட் நல்லா போகணும், அப்படி இப்படின்னு நிறைய விஷ் கேட்பாங்க. ஆனா ஹீரோயின் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்பாங்க, தான் அப்பாவை திருப்பி மீட் பண்ணணும்னு. ஹீரோனோட விஷ் உடனே நிறைவேறணும். ஜியா கிட்ட இருந்து ஹீரோனுக்கு மெசேஜ் வரும். அவன் அவங்க அப்பாவோட இமெயில் அக்கௌண்ட்டை கண்டுபிடிச்சிட்டானா. ஆனா ஜியாவோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு மேல ஹீரோயினை கான்டாக்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்களாம். பரவாயில்லன்னு தான் அப்பாவுக்கு மெயில் பண்ணுவாங்க. எங்க பார்க்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன், உங்களுக்கு அந்த வீடை பத்தி தெரியும்ல, இப்ப அது பேய் வீடா மாறிடுச்சுப்பா, நீங்க உங்களை பாத்துக்கோங்கன்னு ஹீரோயினை மெயில் பண்ணுவாங்க. அப்படியே அந்த சீன் கட்டாக ஒரு குட்டி பொண்ணு அவங்க அப்பா கூட கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருப்பா. அப்பதான் கவுண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த பொண்ணு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிட்டு இருக்கா. பக்கத்துல ஒரு பெட்ஷீட் இருந்து நின்னுட்டு இருக்கும். இந்த குட்டி பொண்ணும் அம்மா நீங்களான்னு கேட்க அதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, have a nice day.